உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் விடி கேஷ் அண்ட் கேரி லாச்சப்பல்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசு கட்சியில் மாவை சேனாதிராஜாவின் தலைமை பொறுப்பில் சர்ச்சை. குழப்பங்களுடன் நடந்து முடிந்த கட்சி கூட்டம். தமிழரசின் தீர்மானத்தை மீறியவர்கள் மீதான நடவடிக்கையில் பிளவு நிலை. சுமந்திரனும் ஸ்ரீநேசனும் முரண்பட்டதாக தகவல். சபாநாயகரின் பதவி விலகலை ஏற்று ஸ்ரீலங்கா அரசு தலைவர். கல்வி தகுதிகளை பகிரங்கப்படுத்திய பிரதி சபாநாயகர். தமிழக காங்கிரஸ் இளங்கோவனுக்கு நாளை இறுதிக்கிரியைகள். காங்கிரஸ் தலைவர் உட்பட்ட அரசியல் தலைவர்கள் இரங்கல். தென்கொரிய அரசு தலைவர் தனது பணியிலிருந்து இடைநிறுத்தம். நாடாளுமன்றத்தின் பதவி நீக்க தீர்மானத்திற்கு மக்கள் வரவேற்பு. பிரான்சில் புதிய அரசாங்கம் குடியேற்றத்தை கட்டுப்படுத்த வேண்டும். பதவி விலகிய உள்துறை அமைச்சர் புதிய பிரதமருக்கு அழுத்தம்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகும் தீர்மானத்தை மாவை சேனாதிராஜா மீளப்பெற்ற நிலையில் கட்சியின் தலைவர் யார் என்பது தொடர்பாக இன்று இடம்பெற்ற மத்திய குழு கூட்டத்தின் போது வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. இது தொடர்பாக வாக்கெடுப்பு நடத்துமாறு ஒரு சாரார் கேட்டுக்கொண்ட நிலையில் மீண்டும் மத்திய குழு கூட்டத்தை கூட்டி வாக்கெடுப்பு நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்தார். அதே நேரம் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியிலிருந்து விலகி வேறு கட்சியில் இணைந்து போட்டியிட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்க பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் உள்ளது எனவும் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதாக அவர் கூறினார்.
அடுத்த மாநாடு வரைக்கும் எஞ்சியிருக்கிற காலத்துக்கு மத்திய செயற்குழு ஒருவரை தலைவராக நியமிக்க முடியும் என்று எங்களுடைய யாப்பு கூறியதன் அடிப்படையிலே சிரேஷ்ட துணைத் தலைவர் திரு CVK Sivagnanam அவர்களை அந்த பதவி நிலைக்கு நியமிக்குமாறு முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டது. ஆனால் அதைத் தொடர்ந்து இல்லை, திரு சேனாதிராஜா தன்னுடைய ராஜினாமாவை வாபஸ் பெற்றிருக்கிறார் என்ற காரணத்தினாலே அவர் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்கின்ற இன்னொரு மாற்று முன்மொழிவும் வழிமொழியப்பட்டது. இது சம்பந்தமாக 4 மணிக்கு கூடுதலாக இதுவரைக்கும் விவாதங்கள் கூட்டத்தில் நடைபெற்றது. ராஜினாமா கடிதம் அனுப்பிய உடனேயே அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, அது நடைமுறைக்கு வந்துவிட்டது என்கிறது ஒரு வாதம். அவர் இல்லை, தான் அதனை மீளப் பெறுகிறார் என்று சொன்னால் அதை மத்திய செயற்குழு ஏற்றுக்கொள்ளுகிறதா என்ற இன்னொரு வாதம். அதை வாக்கெடுப்புக்கு விடும்படியாக அவருடைய ராஜினாமை ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று சொல்லுகிற தரப்பினர் கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் இறுதியிலே அந்த வாக்கெடுப்புக்கு இன்னொரு கூட்டத்தை தெரிவிப்பதாக இன்னொரு கூட்டத்தை கூட்டி அவருடைய ராஜினாமாவை கட்சி ஏற்றுக்கொண்டது என்ற நிலைப்பாட்டுக்கும் இல்லை, அவரை தொடர்ந்து தலைவராக இருக்க மத்திய செயற்குழு ஒரு வேண்டுகோள் செய்கிறது என்கின்ற நிலைப்பாட்டுக்கும் இடையிலான பிரச்சனையை தீர்ப்பதற்காக இன்னொரு கூட்டம் கூடுவதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே இன்றைய கூட்டம் அந்த ஒரு விடயம் சம்பந்தமாக மட்டும் பேசப்பட்டு கலைந்திருக்கிறது. கட்சியினுடைய தலைவர் யார் என்று தெரியாத ஒரு நிலையிலே தான் அடுத்த கூட்டம் வரைக்கும் கட்சி பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது. கட்சிக்கு எதிராக தேர்தலிலே போட்டியிட்டவர்கள், வேறு கட்சிகளோடு சுயேட்சை குழுக்களோடு நேரடியாகவே போட்டியிட்டவர்களை கட்சியிலிருந்து உடனடியாக நீக்குவதற்கு பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை கூட்டம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதை பொதுச் செயலாளர் வருகிற நாட்களிலே செய்வார். வேறு சிலர் வெளிப்படையாக கட்சிக்கும் கட்சி வேட்பாளருக்கும் எதிராக பிரச்சாரம் செய்வதற்கு எதிரான ஒழுக்காற்று நடவடிக்கையும் எடுக்கப்படும். சிலர் அதுவரைக்கும் அந்த ஒழுக்காற்று நடவடிக்கை முடிகிற வரைக்கும் கட்சி நடவடிக்கையிலிருந்து இடைநிறுத்தப்படுவார்கள். அப்படியான வேறு சில விடயங்களோடு கூட்டம் நிறைவடைந்திருக்கிறது.
எனினும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்சியிலிருந்து விலகி செயல்பட்டவர்களை தமிழரசு கட்சியிலிருந்து நீக்குவதாக ஏகமனதாக தீர்மானிக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். அதிருப்தியின் காரணமாக கட்சியிலிருந்து வெளியேறி சென்றவர்கள் உள்ள நிலையில் அதிருப்திகளுக்கு என்ன காரணம் என ஆராய வேண்டியுள்ளதாக அவர் கூறினார். ஆய்வுக்குழுவின் மூலம் முறையாக ஆய்வு செய்து தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
கட்சியிலிருந்து விலகி சென்றவர்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கின்ற என்ற ஒரு கருத்தும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அந்த கருத்தில் ஒரு சிலரது கருத்துக்கள் என்னென்றால் அவர்களை கட்சி அங்கத்தவர் பட்டியலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்ற ஒரு கருத்து அங்கே பிரஸ்தாபிக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த கருத்து ஏகமனதான கருத்தாக இருக்கவில்லை என்றுதான் நான் குறிப்பிட முடியும். ஏனென்றால் கட்சியில் இருக்கின்றவர்கள் சில அதிருப்திகளின் காரணமாக வெளியேறி சென்றாலும் அந்த அதிருப்திகளுக்கான காரணங்கள் என்ன என்பதையும் ஆராய வேண்டியிருக்கின்றது. ஒரு ஆய்வுக்குழுவை கொண்டு அதனை முறையாக ஆய்வு செய்கின்ற போதுதான் திடீரென்று முக்கியஸ்தர்கள் பலர் வெளியேறி செல்லுகின்ற போது அதனையெல்லாம் நாங்கள் சாதகமாக பரிசீலிப்பதற்கு உடன்பாடு கொள்ள முடியாது. ஏனென்றால் அந்த வெளியேற்றத்துக்கான காரணம் என்ன என்பதையும் பற்றி நாங்கள் அவர்கள் பக்கமாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே சிலரது கருத்துக்கள் அவர்களை நீக்கிவிடலாம் என்ற கருத்துக்கு அமைவாக இருந்தது. இருந்தாலும் அது ஏகமனதாக கருத்தாக இருக்கவில்லை.
tamil மக்களின் அரசியல் உரிமைக்கான விடுதலை போராட்டத்தின் முதன்மை ராஜதந்திரி என்ற தகுதி நிலையை பெற்ற தேசத்தின் குரல் அன்டன் பாலசிங்கத்தின் 18ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று நினைவு கூறப்படுகின்றது.
மதியுரைஞராக 3 தசாப்த காலமாக உழைத்த அன்டன் பாலசிங்கம் tamil மக்கள் சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் வாழ்வதை உறுதி செய்வதற்கான தெம்பு கோட்பாடுகளின் வடிவமைப்பாளராக இருந்தார். tamil மக்களின் அரசியல் இலக்குகளுக்கும் சர்வதேச சொல்நெறிகளுக்கும் இடையே கடுமையான ராஜதந்திர பணியை செய்து மதியுரைஞர் அன்டன் பாலசிங்கம் பேராசிரியரின் தளத்தில் பாலா அன்னை என்ற விழிப்புணர்வு நிலையை பெற்றவராவார். ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் தமது பெருந்தேசியவாத இலக்குகளுடன் tamil மக்கள் மீது மேற்கொண்டு வந்த அடக்குமுறைகளை அனைத்துலக அரங்கிலும் வெளிப்படுத்தும் பொறுப்புணர்வையும் அவர் சுமந்திருந்தார். சிறுநீரக பாதிப்புகள் உட்பட கடுமையான உடல் உபாதைகள் இருந்தாலும் தேசப்பணி செய்வது மறைந்த தேசத்தின் குரலின் 18ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சமூக வலைதளங்களில் அவர் குறித்த நினைவுகள் பகிரப்பட்டு வருகின்றன. இதேவேளை தமிழ்நாடு மற்றும் ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழும் நாடுகளிலும் இன்று அன்டன் பாலசிங்கத்தின் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன.
ஸ்ரீலங்காவில் ஆளும் கட்சியில் உள்ள சில அரசியல்வாதிகளின் கல்வி தகுதிகள் குறித்த சர்ச்சைகளுக்கு மத்தியில் சபாநாயகர் பதவி விலகிய நிலையில் பிரதி சபாநாயகரும் வைத்தியருமான ரிஷ்வி ஷாலிக் தனது கல்வி தகுதிகளை சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளார். ரிஷ்வி ஷாலிக் ஒரு விசேட வைத்திய நிபுணர் என குறிப்பிட்ட போதும் அவர் சாதாரண வைத்தியர் என்ற சர்ச்சை வந்த நிலையில் இந்த விளக்கம் அளித்துள்ளார். அதே நேரம் ஸ்ரீலங்கா சபாநாயகர் பதவியிலிருந்து அசோக ரன்வல விலகும் தீர்மானத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்றுக்கொண்டுள்ளார்.
தலைமைத்துவத்தில் நம்பிக்கையும் பொறுப்புணர்வையும் பேணுவது அவசியம் என்ற அடிப்படையில் தனது தொழில்முறை தகுதிகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வதாக தெரிவித்துள்ள பிரதேச சபாநாயகரும் வைத்தியருமான ரிஸ்வி சாலிக் தனது கல்வி சான்றிதழ்களை சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளார். தான் பாகிஸ்தானில் முல்தானில் உள்ள நிஸ்தார் மருத்துவக் கல்லூரியில் MBS பட்டமும் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் மருத்துவ டிப்ளோமா கற்கை நெறி சான்றிதழ்களையும் பெற்றதாகவும் இலங்கை மருத்துவ பேரவையில் பதிவு செய்யப்பட்ட மருத்துவராக கடந்த 38 ஆண்டுகளாக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் மிக வேகமாக பரவலாக பரவி வந்த எலிக்காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்படுகின்ற நோயாளர்களின் எண்ணிக்கை கடந்த 2 நாட்களாக குறைவடைந்துள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். கடந்த 2 நாட்களாக யாழ்ப்பாணத்தில் பெய்த கனமழை காரணமாக குறித்த நோய் தொற்று மீண்டும் பரவக்கூடும் எனவும், எனவே பொதுமக்கள் அனைவரையும் நோய் தொற்று தொடர்பான அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
கடந்த 2 நாட்களாக நாங்கள் அவதானிக்கப்படுகின்ற போது நேற்று இந்த காய்ச்சல் காரணமாக, அதாவது எலிக்காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்படுகின்ற நோயாளர்களின் எண்ணிக்கையிலே வீழ்ச்சி அடைவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மற்றும் பெரும்பாலும் அப்படி அந்த நோய் என்று இனங்காணப்படுபவர்களும் உரிய நேரத்துக்கு வைத்தியசாலைக்கு வருவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், எதிர்வரும் நாட்களிலே இது குறையும் என எதிர்பார்க்கிறோம். இருந்தாலும் நேற்றிரவும் இன்று காலையிலும் பெய்த கடும் மழைக்கு பின்னர் மீண்டும் ஒரு வெள்ள நிலைமை ஏற்பட்டால் இந்த நோய் மீண்டும் தீவிரமாக பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே பொதுமக்களை அவதானமாக எங்களுடைய அந்த நோய் தடுப்பு அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பதவிகள் சேவை செய்வதற்காகவே வழங்கப்படுகின்றன எனவும் அவற்றை பயன்படுத்தி மக்களுக்கு சரியான சேவைகளை வழங்க வேண்டும், இல்லாவிடின் அந்த பதவியில் இருப்பதில் அர்த்தமில்லை என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். இளவாலை மெய்கண்டான் மகாவித்தியாலயத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், உயர் பதவியில் இருந்தாலும் பண்பு இல்லாவிட்டால் யாரும் மதிக்க மாட்டார்கள் என தெரிவித்துள்ளார்.
மற்றது கல்வி மிக முக்கியமானது என்னென்று சொன்னால் இந்த பண்புகளை வளர்த்துக் கொள்ளணும். அது இல்லாட்டி எப்படி படித்தோம், எப்படி பெரிய உயர்ந்த இடத்துல நாங்கள் மதிக்கப்படுவதில்லை. இப்போ சில வைத்தியர்களை நாங்கள் மதிக்கிறோம் இல்லை, சில வைத்தியர்களை கடவுள் என்று போட்டுறோம். அப்ப எவ்வாறு மதிக்கிறார்கள், பண்பாக பழகுகிறார்கள் தான் பங்கு இருக்கே தவிர அவர்கள் எந்த உயர் பதவி வைத்தாலும் அவர்கள் பண்புகளை இழந்தவர்களாக, மதிக்கப்படுவர்களாக, அன்பு அற்றவர்களாக இருந்தால் அவர்கள் மதிக்கப்படுவதில்லை. அது எங்கேயும் இருக்கு. அது எந்த பதவியாக இருந்தாலும் அதுதான். நாங்கள் பதவியில உயர்கின்ற பொழுதுதான் உங்களுக்கு பணிவு வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. நாங்கள் பதவிகள் வந்து எமக்காக ஏற்படுத்தப்படுவதில்லை, மக்களுக்காகத்தான் ஏற்படுத்தப்படுகிறது. அப்ப அந்த பதவிகளை நாங்கள் சரிவர மக்களுக்கு செய்யாவிட்டால் அந்த பதவிகளில் இருப்பதற்கு எந்தவித தகுதியும் எங்களுக்கு இல்லை. முதியவர்களிடத்தை எவ்வாறு நாங்கள் மதிக்கப்படணும், பெரியவர்களை மதிக்கப்பட வேணும். இன்று அநேகமான அலுவலகங்களுக்கு நீங்கள் போயிருப்பீர்கள், உங்களுக்கு பல அனுபவங்கள் என்னை விட உங்களுக்கு கூடுதலான அனுபவங்கள் இருக்கும். போனால் அங்கே ஏன் வந்தா என்று கேட்கறது கூட ஆட்கள் இல்லை. அவ்வாறான நிலைமை அங்கே மாறி இருக்குது. பல அலுவலகங்களுக்கு போனீங்கன்னா தெரியும், ஏன் வருகிறாய் என்று கூட கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. ஏன் ரெண்டு வாரத்துக்கு முன்சிப் படிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. நான் கன்னடங்களில் பார்த்திருக்கிறேன். அந்த நிலைகள் மாற வேணும். அதான் நாங்கள் எதற்காக எங்களுக்கு பதவியை கொடுப்பது என்பது ஒரு அந்த சேவையை செய்வதற்காக தவிர நாங்கள் அதிலே அந்த அதில் சம்பளம் போடுவதற்காக அல்ல. அது மிக முக்கியமானது. அதை பல பேர் மறந்து விடுறார்கள். உண்மையில் என்று அது அந்த நிலைமை துப்பாக்கி நிலை. அவை நாங்கள் இளம் பிள்ளைகள், இளம் மாணவர்களை நாங்கள் அதைத்தான் ஊக்குவிக்க வேணும். ஒருவருக்கு அந்த அவர்களுடைய அந்த பண்புகள் வந்து மற்றவர் மதிக்கப்படுவதாக, அவர்கள் போற்றப்படுவதாக இருந்தால் எங்கே மதிக்கப்படுவார்கள். ஆகவே அந்த நல்ல பண்புகளை சமூகத்திலே மதிக்கப்படுவதாக இருக்கணும் என்றால் அதான் மிக முக்கியம். அன்பு.
இலங்கையில் அரிசி தட்டுப்பாடு காணப்படும் நிலையில் அதனை பதுக்கி வைத்திருப்பவர்களை கண்டறியும் வகையில் சோதனை நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இனிவரும் காலங்களில் வார இறுதி நாட்களிலும் விடுமுறை நாட்களிலும் சுற்றி வளைப்புகளை நடத்துமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் பணிப்பாளர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்ட நிலையில் அரிசி தொடர்பான சோதனை நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் மாத்திரம் இலங்கை முழுவதிலும் சுமார் 75 சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டதாக அதன் பணிப்பாளர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். இனிவரும் காலங்களில் வார இறுதி நாட்களில் விடுமுறை நாட்களிலும் சுற்றி வளைப்புகளை நடத்துமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி கையிருப்பு சந்தைக்கு வருவதால் அரிசியின் விலை குறைந்துள்ளதுடன் சில பிரதேசங்களில் நெல் விலையும் குறைவடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரச வர்த்தக கூட்டு தாபனத்தினால் 5200 மெட்ரிக் டன் நாட்டரிசியை இறக்குமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் முதல் தொகுதி இம்மாதம் 19ஆம் திகதி இலங்கைக்கு வரவுள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது.
இரணைமடு குளத்தில் போதியளவு நீர் இருந்த போதிலும் சில அரசு அதிகாரிகளின் அசம்பந்த போக்கு காரணமாக முரசுமூட்டை பகுதியில் கடந்த வருடம் 6000 ஏக்கர் வயல் நிலங்கள் விதைக்கப்படாமல் தரிசு நிலமாக காணப்பட்டதாகவும் இதனால் கிளிநொச்சி மாவட்டம் 12,000 மெட்ரிக் டன் அரிசியை இழந்துள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் உரிய அதிகாரிகளுடன் கலந்துரையாடி நடவடிக்கை மேற்கொள்ளவுள்ளதாக கிளிநொச்சி முரசுமூட்டை பகுதியில் மக்களை சந்தித்து கலந்துரையாடிய போது அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இப்போது நான் நினைக்கிறேன், இந்த பிரதேசத்திலே நெல் விளைகின்ற பிரதேசமாக இருந்த பொழுதும் இந்த பிரதேசத்தில் கூட அரிசியை பெற்றுக் கொள்வதற்காக தட்டுப்பாடுகள் காணப்படுவதாக இந்த மக்கள் கூறுகின்றார்கள். அதுக்கு காரணம், இந்த வருடம் சிறுபோகம் செய்யப்பட்ட போது கிட்டத்தட்ட இரண்டு நீர் திட்டத்தின் கீழே 6000க்கு மேற்பட்ட ஏக்கர் காணிகளுக்கு நீர் வந்து வழங்கப்படவில்லை என்பதை மக்கள் சொல்கின்றார்கள். காரணம், இரமண குளத்திலே போதிய அளவு நீர் இருந்த பொழுதும் தவறான கணிப்பீடுகள் மற்றும் ஏனைய தனிப்பட்ட நபர்களுடைய செல்வாக்கு மற்றும் சுரண்டல்கள், ஊழல்கள் காரணமாக இந்த 6000 ஏக்கர் காணிகளுக்கு நீர்கள் வழங்கப்படாத காரணமாக கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 12,000க்கு மேற்பட்ட மெட்ரிக் டன் அரிசியை இந்த பிரதேசம் உற்பத்தி செய்வதை இழந்திருக்கின்றது. இது ஒரு தேசிய ரீதியிலே உணவு தேவையை பூர்த்தி செய்வதிலே பாரிய பின்னடைவாக காணப்படுகின்றது. எனவே நாங்கள் இங்கே கண்டபடியும் அரசு அதிகாரிகளாலும் சரி, தனிப்பட்ட நபர்களாலும் சரி, பொதுமக்களுடைய நன்மைகளை கருதி ஒன்றுபட்டு மக்களுக்காக உழைக்க முன்வர வேண்டும் என்பதோடு நீண்ட காலமாக ஆட்சியில் இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள், அதே போன்று அரசாங்க ஊழியர்களாக இருப்பவர்கள் இடையே பெருமளவிலான ஊழல்களும் அதிகார துஷ்பிரயோகங்களும் காணப்படுவதாலே இந்த நிலைமை காணப்படுவதாக மக்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எனவே இது தொடர்பாக இந்த கண்டாவளை பிரதேசத்திலே வாழுகின்ற மக்களுடைய நிலைமை தொடர்பாக உடனடியாக அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டு அவருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் காத்திரம் நடவடிக்கை எடுப்போம் என்று இதிலே கூறிக்கொள்கின்றேன்.
மன்னார்மறை மாவட்டத்தின் புதிய ஆஜராக மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் பாப்பரசர் பிரான்சிஸினால் நியமிக்கப்பட்டுள்ளார். மன்னார் மறை மாவட்டம் உருவாகி 43 வருடங்களை கடக்கும் நிலையில் மன்னார் மறை மாவட்டத்தைச் சேர்ந்த முதல் ஆஜராக அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் நியமிக்கப்பட்டுள்ளார்.
மன்னார்மறை மாவட்டத்தின் தற்போதைய ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தனது 75வது வயதில் ஓய்வு பெற்று செல்ல உள்ள நிலையில் புதிய ஆயர் நியமிக்கப்பட்டுள்ளார். மன்னார் மறை மாவட்ட ஆயராக மடுத்திருத்தலத்தின் பரிபாலகர் அருட்தந்தை எஸ் ஞானபிரகாசம் அடிகளார் நியமிக்கப்பட்டமை தொடர்பான செய்தியை பாப்பரசரின் இலங்கைக்கான பிரதிநிதி ஊடாக மன்னார் மறை மாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனையடுத்து இன்றைய தினம் மன்னார் புனித செபஸ்தியார் தேவாலயத்தில் வைத்து ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை புதிய ஆயரின் நியமனத்தை அறிவித்தார். இதன்போது பேராலயத்தின் மணியோசை எழுப்பப்பட்டது. மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் உள்ளடங்கலாக பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசு கட்சியில் மாவை சேனாதிராஜாவின் தலைமை பொறுப்பில் சர்ச்சை. குழப்பங்களுடன் நடந்து முடிந்த கட்சி கூட்டம். தமிழரசின் தீர்மானத்தை மீறியவர்கள் மீதான நடவடிக்கையில் பிளவு நிலை. சுமந்திரனும் ஸ்ரீநேசனும் முரண்பட்டதாக தகவல். சபாநாயகரின் பதவி விலகலை ஏற்று ஸ்ரீலங்கா அரசு தலைவர். கல்வி தகுதிகளை பகிரங்கப்படுத்திய பிரதி சபாநாயகர். தமிழக காங்கிரஸ் இளங்கோவனுக்கு நாளை இறுதிக்கிரியைகள். காங்கிரஸ் தலைவர் உட்பட்ட அரசியல் தலைவர்கள் இரங்கல். தென்கொரிய அரசு தலைவர் தனது பணியிலிருந்து இடைநிறுத்தம். நாடாளுமன்றத்தின் பதவி நீக்க தீர்மானத்திற்கு மக்கள் வரவேற்பு. பிரான்சில் புதிய அரசாங்கம் குடியேற்றத்தை கட்டுப்படுத்த வேண்டும். பதவி விலகிய உள்துறை அமைச்சர் புதிய பிரதமருக்கு அழுத்தம்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.